புதிய திட்டங்கள் இந்த பகுதியில் தொடங்கி வைக்கப்பட்டது. குறிப்பாக பூவிருந்தவல்லி தொகுதியில் இருக்கிற பூண்டி பகுதியில் சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கடுமையான மற்றும் மிதமான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் கண்டறியப்பட்டு நூத்தி ஐம்பது நாட்கள் அவர்களுக்கு பாலும் முட்டையும் வழங்குகிற ஒரு நிகழ்ச்சி மேடையில் வீற்றிருக்கிற முன்னோடி பெருமக்களால் அங்கே தொடங்கி வைக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு ஏற்கனவே ஒரு சிறப்பு திட்டம் செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. எனினும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட சுகாதார அலுவலர்களும் ஒரு புதிய முயற்சியாக தினந்தோறும் ஒரு நூத்தி ஐம்பது நாட்களுக்கு பால் முட்டை என்கின்ற வகையில் ஊட்டச்சத்து தருகிற ஒரு திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் அந்த திட்டம் பயன்பாட்டுக்கு வந்தது. அதோடு மட்டுமல்லாது கர்ப்ப விருட்சம் என்கின்ற பெயரில் தாய்மார்களின் நலன் காக்க ஒரு பெட்டகம், சத்துள்ள உணவுப் பொருட்கள் இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான உணவுப் பொருட்கள் கொண்ட அந்த பெட்டகம் தாய்மார்களுக்கு தரப்பட்டது. அந்த தாய்மார்களை பொறுத்தவரை குறைந்த எடையுடன் பிறக்கும் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு இந்த பெட்டகங்கள் தரும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. அதே போல் இன்னொரு புதுமையான சிறப்பான நிகழ்ச்சி இந்த மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களில் மட்டுமே மருத்துவ காப்பீட்டு திட்டம் புதிதாக உறுப்பினர்களாக சேருபவர்களுக்கும் அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இருக்கிற குளறுபடிகளை களைவதற்குமான ஒரு முகாம் அங்கே தொடர்ந்து நடைபெறும். ஆனால் திருவள்ளூரை பொறுத்தவரை இது எல்லோருக்கும் நூறு சதவிகிதம் சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் முன்னெடுப்பால் ஒரு நடமாடும் முகாம் ஒன்று இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடமாடும் முகாம் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் வீடுகள் தோறும் தேடிச் சென்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி போன்ற பல்வேறு நல நிகழ்வுகள் வீடுகளை தேடி சென்று நடைபெறுகிறது. அந்த வகையில் ஒரு புதிய மாற்றமாக நடமாடும் முகாம் வாகனம் என்கின்ற வகையில் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் நூறு சதவிகிதம் திருவள்ளூர் மாவட்ட மக்கள் பயன்பெறுகிற வகையில் ஒரு திட்டம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இதேபோல் பல்வேறு புதிய முயற்சிகள் இந்த மாவட்டத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி திங்களில் தொடங்கி வைக்கப்பட்டது. எழுநூறு படுக்கைகள் கொண்ட இந்த மருத்துவமனையில் மருத்துவமனையின் கட்டமைப்பை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. கல்லூரியின் முதல்வர் அவர்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தோடு ஒருங்கிணைந்து பல்வேறு சிஎஸ்ஆர் பங்களிப்பு என்கின்ற வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை இன்றைக்கு இந்த கல்லூரிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் Surya Dev Alloys and Power Limited என்கின்ற ஒரு கம்பெனியின் சிஎஸ்ஆர் பங்களிப்புடன் ஐம்பத்தி ஐந்து இருக்கைகள் கொண்ட வாகனம் இன்றைக்கு இரண்டு வாகனங்கள் மாண்புமிகு அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் வாயிலாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் Aptus Finance India Private Limited என்கின்ற நிறுவனத்தின் மூலம் சிஎஸ்ஆர் பங்களிப்புடன் நான்கு பேட்டரி கார்கள் மின்கல ஊர்தி நான்கு இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரியை சுற்றி வருவதற்கும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு செல்வதற்குமாக நோயாளிகளுக்கும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கும் பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் நான்கு பேட்டரி கார்கள் இன்று இங்கே பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அதே போல் Aptus Finance Limited Private Finance India Private Limited என்கின்ற ஒரு நிறுவனத்தின் சிஎஸ்ஆர் பங்களிப்பு ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பில் ஏற்கனவே அரசின் சார்பில் டிஎன்எம்எஸ்சியின் சார்பில் ஒரு பெரிய லாண்டரி ஒன்று பயன்பாட்டில் இருக்கிறது, சலவையகம். அதில் கூடுதலாக துணிகளை உயர்த்துவதற்கு ஒரே நேரத்தில் அறுபது கிலோ எடையுள்ள துணிகளை உயர்த்துவதற்குரிய இரண்டு இயந்திரங்கள் ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பீட்டிலானவைகள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அரசின் டிஎன்எம்எஸ்சி நிர்வாகத்தின் மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட ரூபாய் இருபது லட்சம் செலவிலான எக்ஸ்ரே ஒன்று, முடக்கியல் துறைக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் செலவில் புளூரோஸ்கோப்பியுடன் கூடிய எக்ஸ்ரே ஒன்றும், முடக்கியல் துறைக்கு ஐம்பது லட்சம் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் ஆர்த்ரோஸ்கோபி ஒன்றும் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கல்லூரியில் மட்டும் நானூறு நாலு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களும் ஒரு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலான ஆறு புதிய கட்டிடங்களும் இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து புதிய கட்டிடங்கள் அறுபத்தி ஏழு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜேந்திரன் அவர்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஒரு கேத்தலாப் ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருந்தார்கள். அதை நம்முடைய மாவட்டத்தின் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு சாமு நாசர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று தினந்தோறும் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த மருத்துவமனையில் புறநோயாளிகளாக வந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில் இங்கே இருதய பாதிப்புகள் ஏற்பட்டால் இங்கிருந்து ஸ்டான்லி, ஜி ஏ ராஜீவ்காந்தி போன்ற பல்வேறு மருத்துவமனைகளுக்கு சென்னைக்குத்தான் போக வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே இங்கே அந்த இருதயவியல் கருவி கேத்தலாப் ஒன்று உடனடியாக வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நம்முடைய அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் அறிவுறுத்தியதற்கு ஏற்ப கடந்த நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் எட்டு கோடி செலவிலான கேத்தலாப் ஒன்று மிக விரைவில் இங்கே அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு அதை கொள்முதல் செய்யும் பணியினை டிஎன்எம்எஸ்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அந்த கேத்தலாப் கருவி பொருத்தப்படவிருக்கிறது. அதேபோல் பூவிருந்தவல்லி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் ஏற்கனவே அவர் தொகுதியில் பூவிருந்தவல்லியில் ஒரு அரசு மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடம் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப ரூபாய் ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த மருத்துவமனை வளாகத்தில் அதற்கான இடம் இல்லாத சூழலில் அது காலம் கடந்து கொண்டே இருந்தது. இப்போ சட்டமன்ற உறுப்பினரின் முயற்சியினால் வருவாய்த்துறையினர் வேறொரு இடத்தில் அதை கட்டுவதற்கு இன்றைக்கு இடம் காட்டியிருக்கிறார்கள். நிச்சயம் இந்த ஆண்டு மாண்புமிகு முதல்வருடைய ஒப்புதலை பெற்று ஏற்கனவே திட்டமிடப்பட்ட அந்த ஒன்பது கோடி ரூபாய் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த மருத்துவமனை கட்டிடம் பூவிருந்தவல்லியில் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை மருத்துவ கட்டமைப்பு என்பது தொடர்ச்சியாக மேம்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கு திருவள்ளூரில் அமைந்திருக்கிற தலைமையகத்தில் அமைந்திருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் மட்டுமே புறநோயாளிகளாக இருந்து பயன்பாட்டில் இருந்த இந்த மருத்துவக் கல்லூரி இந்த இந்த மாவட்ட மருத்துவமனை ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக எழுநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக கட்டமைக்கப்பட்டு இந்த சிறப்பான பயன்பாட்டில் இருக்கிற காரணத்தினால் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் அளவுக்கு இந்த மருத்துவமனையில் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் உள்நோயாளிகளை பொறுத்தவரை இது எழுநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை என்றாலும் மக்கள் அதிகமான மருத்துவ சேவைக்காக இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அணுகி கொண்டிருப்பதால் நம்முடைய கல்லூரியின் முதல்வர் அவர்கள் ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட புதிய படுக்கை வசதிகளை ஏற்படுத்தி இந்த கல்லூரி மருத்துவமனையில் ஆயிரத்தி நூறு உள்நோயாளிகள் ஒரே நேரத்தில் தங்கி சிகிச்சை பெறுகிற அளவுக்கு படுக்கை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பிரம்மாண்ட மருத்துவ வசதிகளை கொண்ட திருவள்ளூர் மருத்துவமனைக்கு தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதனுடைய கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு உதவிவாறு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பல்வேறு அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது.
போர் போரூர்ல உள்ள சம இது சமுதாய நல மருத்துவமனை, மாநகராட்சி சமுதாய நல மருத்துவமனையில உரிய நேரத்துல மருத்துவர்கள் வந்து ஒரு நடிகர் கஞ்சா கருப்பு குற்றம் சாட்டுறாங்க.
அது மாநகரா மாநகராட்சி இல்ல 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 அது அதான் அது நீங்க பேரே ஒரு மாதிரியா சொல்றீங்க.
அது எப்படி பாக்குறீங்க?
அதனால நான் அந்த பேரை திரும்பி பத்திரிகையாளர்களிடத்துல சொல்லி வெறும் கருப்புன்னு ஒன்னா சொல்லலாம், பேருக்கு முன்னாடி எதனா ஒரு நல்ல அடையாளத்தை சொல்லலாம். நீங்க ஒரு வேற மாதிரி அடையாளம் சொல்லிருக்கீங்க, அதை நான் சொல்ல விரும்பல. அவர் வந்து மருத்துவமனைக்கு போய் அவருடைய மகனின் சிகிச்சை இஎன்டி ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காரு. அப்ப டாக்டர்ஸ் எல்லாம் உள்ள இருந்திருக்காங்க. ஆனா அவர் பேட்டியில வந்து டாக்டருங்களே இல்லை இந்த ஆஸ்பத்திரியில செத்து போன பணத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாங்கன்னு சொல்லி சினிமா வசனம் பேசுற மாதிரி பேசி வந்திருக்காரு. உடனடியா பொறுப்பு அந்த பொறுப்பை வகிக்கிற வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்கள் சமூக வலைதளத்தின் வாயிலா எத்தனை மருத்துவர்கள் அங்கு இருந்தாங்க, நேற்றைக்கு விடுமுறை நாளா இருந்தாலும் கூட எத்தனை மருத்துவர்கள் இருந்தாங்க, எத்தனை மருத்துவ பணியாட்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருந்தார்கள் என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இதோடு அந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று கருதுகிறேன். இதுக்கு மேல கலர்னா அவருக்கு தான் பாதிப்பு.
சென்னை கண்ணகி நகர் மருத்துவமனையில பிரசவத்தோட பெண் ஒருத்தவங்க சிகிச்சைக்கு போனதாகவும் அங்க மருத்துவர்கள் இல்லாத காரணத்தினால திருவல்லிக்கேணி கோல்ஸ் ஹாஸ்பிட்டல் சேர்க்கப்பட்ட நிலையில வயிற்றிலேயே அந்த குழந்தை
சார் சார் அதாவது
இல்ல, இப்ப சென்னைன்னும் போது திருவல்லிக்கேணியும் சோழிங்க கண்ணகி நகரம் ரொம்ப தொலைவு இல்லை, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் பக்கத்திலேயே இன்னும் நிறைய மகப்பேறு மருத்துவமனைகள் கூட இருக்கு.
உயிரிழந்தன்னு ஒரு வார்த்தை.
ஆனா அது உண்மை என்னங்கிறத ஏற்கனவே மாநகராட்சியின் சார், அதுவும் மாநகராட்சி மருத்துவமனை தான், மாநகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே மருத்துவத்துறையின் சுகாதார அலுவலர் சிஹெச்ஓ சொல்லியிருக்கிறாங்க. மருத்துவர் இல்லாததால அந்த மாதிரியான சம்பவம் ஏற்படுது. இப்ப என்னன்னா, பொதுவாகவே பத்திரிகையாளர்களா இருந்தாலும் சரி அல்லது சமூக அந்த வலைதள ஆர்வலர்களா இருந்தாலும் எல்லாருக்கும் என்னன்னா, அரசு மருத்துவமனைகள்ல சின்னதா ஒரு செய்தினாலும் அதை ஊதி பெருசாக்கி பூதாகரமாக்குவது என்பது வாடிக்கை. ஏன்னா இது ஊருக்கு இழைச்சதுங்கிற மாதிரி ஒரு அரசு மருத்துவமனையை பாக்குறாங்க. அந்த எண்ணம் தவறானது. இது மக்கள் வரிப்பணத்தில் இயங்குகிற ஒரு மகத்தான மருத்துவ சேவை அமைப்புகள். நான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே திருவள்ளூர்ல ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் மட்டும்தான் இங்க இருந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் பயன்படுத்திக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா நோயாளிகள் எண்ணிக்கை பெருகிருப்பது காரணம் அல்ல. அரசு மருத்துவ சேவையை மக்கள் அதிகம் விரும்புவதால், அரசு மருத்துவ சேவையின் மேல் அதிக நம்பிக்கை வந்திருப்பதால், அரசு மருத்துவ சேவை நம்மை காக்கும் என்கின்ற எண்ணம் மக்களிடத்தில் உயர்ந்திருப்பதால் அரசு மருத்துவ சேவைக்கு பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்துக்க முடியாம ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது. இதுக்கு தயவு செய்து ஊடகவியலாளர்கள் பெரிய அளவிலான அந்த முக்கியத்துவம் தர வேண்டாம் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல அமைச்சர், நீங்க
உண்மையிலேயே குறைகள் இருந்தால் உண்மையிலேயே குறைகள் இருந்தால் நீங்கள் சுட்டி காட்டினால் நூறு சதவீதம் அதை நிறைவேற்றுவோம். குறைகள் என்பது இப்போ நான் ஏற்கனவே ரெண்டு மூணு முறை சொல்லியிருக்கிறேன்.
கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில், மனநல மருத்துவமனையில் ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சூழலை ஒரு இயக்குனர் ருத்ரன் ஒரு செய்தியா போட்டிருந்தார். அந்த செய்தியை எடுத்து இப்போ சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்ணி கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை மோசமா இருக்குன்னு சொல்றாங்க. கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு முதலமைச்சரே நேரா வந்து ஒரு கட்டடத்தை திறந்து வச்சார். இப்போ ஒரு நாற்பது கோடியில ஒரு கட்டட வேலை நடக்குது, ஒரு பத்து கோடியில ஒரு வேலை நடக்குது. இவ்வளவு பெரிய மருத்துவ கட்டமைப்பு எப்பயுமே அங்க நடந்ததில்லை. ஆனா இப்போ சோசியல் மீடியால அந்த செய்தி வரும்போது ஏதோ அது புதுசா வர்ற மாதிரி எனக்குமே நிறைய பேர் போன் பண்றாங்க. அதே மாதிரி இன்னொரு தூத்துக்குடி சைட்ல ஒரு மருத்துவமனையில ஒரு தூய்மை பணியாளர் ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை தொடக்கிறார். ஆனா அதுல என்ன ட்ரீட்மெண்ட், தூய்மை பணியாளர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு டாக்டர் பதிலா அப்படின்னு செய்தியை போடுறாங்க. ஒரு பெரிய செய்தி நிறுவனம் போட்டிருக்கு. இந்த மாதிரி செய்தி போடுறதுக்கு முன்னாடி அரசு மருத்துவ சேவையை நம்ம கலங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி உண்மை நிலையை கண்டறிந்து செய்தால் நன்றாக இருக்கும் என்று பணிவோடு செய்கிறேன்.
சார், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டத்துல அந்த திருத்தணி பொன்னேரி உள்ள அரசு மருத்துவமனைகள்ல தர உயர்த்தப்பட்டுள்ளது.
அரசு மருத்துவமனையில பாத்தீங்கன்னா காப்பீட்டு
அதே போல மிக முக்கியத்துவம் வாய்ந்தது ஊத்துக்கோட்டை மருத்துவமனை. அது மேலும் தர உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, தரம் உயர்த்துவதுங்கிறது எந்த வகையிலன்னு தெரியல. ஏன்னா ஆரம்ப சுகாதார நிலையமா இருக்குது, ஆரம்ப சுகாதார நிலையமா இருந்தாதான் மட்டும்தான் நல்லது. அதை வந்து அரசு மருத்துவமனையா மாத்தினா என்ன ஆகும்னா இதுல இருக்கிற மத்த எல்லா கிராம சுகாதார செவிலியர்கள் பணியிடங்கள்லாம் அங்கிருந்து போயிடும்.
சார் அது ஜிஹெச் சார்.
அது மாதிரி நிறைய சிக்கல் இருக்கு. இப்ப இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாவட்ட அரசு மருத்துவமனைகள், வட்டார மருத்துவமனைகள், வட்டம் சாரா அரசு மருத்துவமனைகள் இருக்கிறது. முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கு. ரெண்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மாதிரியான மருத்துவ கட்டமைப்பு இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலத்துல வேற எங்கேயும் இல்லை. பெரிய அளவிலான மருத்துவ கட்டமைப்பு இருக்கு. எது தேவையோ மக்களின் வசதிக்கேற்ப அதை செய்து தரப்படும்.
சார், இப்போ தமிழகத்துல மருத்துவர்கள் மருத்துவர்கள் வந்து பற்றாக்குறை இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு
சார் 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 ஒரே ஒரு கேள்வி.
இல்ல, அதான் மருத்துவர்கள் பற்றாக்குறை குற்றச்சாட்டு இது டெய்லி நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன்.
சார்.
இன்னைக்கு நடக்கிற விஷயம் நீங்க தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. என்னன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு வேகன்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான வேகன்சிஸ் கணக்கெடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு டாக்டர் பணியிடங்கள் நிரப்புவதற்கு இன்னைக்கு தேர்வு எழுதினாங்க. ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதி டாடா கன்சல்டன்சி தேர்வு ஆன்லைன் எக்ஸாம் நடத்தினாங்க. அந்த எக்ஸாம்ல இருபத்தி நாலாயிரம் மருத்துவர்கள் தேர்வு எழுதினாங்க. தேர்வு எழுதி அதுல நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சுல இப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணோட சேர்ந்து நேற்று வரைக்குமான ஒரு வேகன்சி இன்னொரு எண்பத்தி ஒன்பதை சேர்த்து நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி, மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வேகன்சியை ஃபில் பண்றதுக்கு இந்த நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு டாக்டர்கள் இருந்து இன்னைக்கு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் தொடங்கி இருக்கிறாங்க. பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த நாலு நாள் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு அவங்கள வந்து ரேங்கிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ரெண்டு நாள் நடக்கும். அதுக்கப்புறம் கம்யூனல் ரொட்டேஷன் ஒரு ரெண்டு நாள் நடக்கும். அது முடிஞ்ச உடனே இந்தியாவிலேயே முதன் முறையாக புதிய பணியிடங்களுக்கு வருபவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியிடம் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கவுன்சிலிங் நடத்தப்பட போகுது இருபது இருபத்தி ரெண்டு தேதியில. இது முடிஞ்ச உடனே இந்த மாத இறுதிக்குள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கரங்களினால் பணி ஆணைகள் தரப்படவிருக்கிறது. இதை கொடுக்கும் போது தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை வரலாற்றில் ஜீரோ காலி இடம், காலி பணியிடம் என்கின்ற ஒரு நல்ல நல்ல நிலை இன்னும் பத்து நாட்களில் உருவாகிறது.
சார் செவிலியர் சார் செவிலியர் செவிலியர் பற்றாக்குறையை தீர்க்கிறதா சொன்னீங்க.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. இந்த இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுல சிறப்பு சிறப்பு ஒரு நிமிஷம் இருங்க.
வா, இருப்பா பெரிய சார் அமைச்சர் சார், செவிலியர் பற்றாக்குறை தீர்க்கிற நீங்கல்ல
சிறப்பு மருத்துவர்கள் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. சிறப்பு மருத்துவர்களை உ- உருவாக்கணும். அவங்கள அ- அவங்கள போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம், ஒரு
இல்ல இப்ப அது இல்ல இல்ல
சார் அமைச்சர் சார், இந்த ஒண்ணுக்கு மட்டும் சார்.
நிமிஷம். அந்த போர்டுல எந்தெந்த துறை வாரியா எந்தெந்த சிறப்பு மருத்துவர்கள் இருக்கிறாருன்னு மக்கள் அறிகிற மாதிரி வெளிப்படையா போடணும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஹாஸ்பிட்டலை கட்டி ரெண்டு மூணு வருஷம் தான் ஆச்சு. இப்ப நீங்க வரும்போதே பார்த்திருந்தா கூட அப்படியே பாசி பிடிச்சி போய் நிறைய இருக்கு. மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப க- கஷ்டமா இருக்குது. அது அரசாங்கமே செய்யறதுக்கு பதிலா பிரைவேட்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணலாம் ஒண்ணு. அதுக்கு என்ன பணத்துக்கு பணம் ப்ராப்ளம்னா.
இல்ல இல்ல அரசா இல்ல இல்ல சொல்றதை கேளுங்க. அரசு மருத்துவ நிர்வாகத்தை நிச்சயமா எந்த துறையும் தனியாருக்கு கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி நல்ல ஆலோசனைகளை கவர்மெண்ட் நீங்க தராது.
சார் சார்.
சார், மருத்துவ